பெயரில் இந்த அறக்கட்டளை சொற்பொழிவு கடந்த பதினைஞ்சு ஆண்டு காலத்திற்கு மேலாக சீரும் சிறப்போடும் இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சி தந்திருக்கிறார்கள் பல்வேறு சான்றோர்கள். ஆறு ஏழு கல்வி பல்கலைக்கழகத்தில் இந்தியாவில் சுதந்திரத்துக்காக போராட்ட காலகட்டத்தில் சமூகத்தில் உள்ள அவல நிலைகளை மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்று எண்ணிய ஒரே ஒரு தீர்க்கதரிசி தந்தை பெரியார் அவர்கள். அவர்களுடைய பெயரில் ஒரு அறக்கட்டளை சொற்பொழிவு நமது வரலாற்று துறையில் நிறுவ வேண்டும் என்று பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் அவருடைய நண்பர்களும் இணைந்து நம்ம பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து சிந்தனை அனைவரும் ஆசிரியர் என்று அன்போடு அழைக்கும் நமது வீரமணி ஐயா அவர்களுடைய முதல் நிகழ்வில் இருந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக திருநாவுக்கரசு அவர்கள் கல்வியாளர் வரிசையை முன்னாள் துணைவேந்தர்கள் பி ஜெகதீசன், மா ராஜேந்திரன், ஆட்சியாளர்கள் வரிசையில் அசோக் வர்தன் செட்டி, நிர்வாக பணியில் அல்ல மற்ற அந்த பெரியாருடைய சிந்தனைகளை பட்டி தொட்டி எங்கும் பேராசிரியர் சுபவீர பாண்டியன் அவர்கள் பெரியாருடைய கருத்துக்கள் அதுல குறிப்பாக பெண் விடுதலையை பற்றி, பெண்களுடைய நிலைமை பற்றி தந்தை பெரியாருடைய கருத்துக்களை தமிழகம் எங்கும் ஒரு மேடைதோறும் பேசி வருகின்ற நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி போன்ற சான்றோர்கள், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், கல்வியாளர்கள் அனைவரும் நமது துறைக்கு வருகை தந்து தந்தை பெரியாருடைய பேரரசர் கருணாநிதியுடைய அறக்கட்டளை சொற்பொழிவில் தந்தை பெரியாருடைய சீரிய கருத்துக்களை பல்வேறு தலைப்புகளிலே கடந்த காலங்களில் நமது துறையிலே உரையாற்றியிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு குறிப்பாக கடந்த நூறாண்டு காலமாக இந்த சுயமரியாதை இயக்கத்தை பற்றி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் கடந்து வந்துள்ள இயக்கம் இது. இந்த இயக்கத்தை பற்றி தினந்தோறும் மணிக்கணக்கிலே பேசினாலும் அது அந்த தலைப்பை தாண்டி ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. காரணம், சமூகத்தில் உள்ள மக்கள், கீழ்த்தட்டு மக்களிலிருந்து மேல்தட்டு மக்கள் அனைவரும் சுய மரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட், அந்த சுய மரியாதையோடு செயல்பட வேண்டும் என்றுதான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். இப்பொழுது தமிழகத்திலே, இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் தெரியும், இருந்தாலும் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வர்க்க போராட்டம் நடந்து வந்து கொண்டிருந்தது. சுயமரியாதை இழந்தவர்கள், சுயமரியாதை பற்றி பேசுபவர்கள், இவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டு வந்தது, நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், பெரியாருடைய இந்த மண்ணில் பெரியார் நினைவுகளை பலனடைந்தவர்கள் கூட இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக பெரியாருக்கு எதிராக பேசினால் நாமளும் விளம்பரத்தில் வருவோமோ அல்லது நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற எண்ணத்தில் இன்றைக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்காங்க. அந்த பெரியாரை பாராட்டினாலும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பெரியாரை திட்டமும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார் தந்தை பெரியார். அதில் நாம் உன்னிப்பாக கவனித்தோம் என்றால் என்ன சுய மரியாதை, உங்களோட அறிவுக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை சுயமாக சிந்தித்து செயல்படுங்கன்னு தான் சொல்றாரு. இதுல எந்த கருத்து, யார் உலகத்துக்கு எந்த டிக்ஷனரி எடுங்க, இதுல ஏதாவது தவறு இருக்க முடியுமா? ஆனா அந்த சுயமா சிந்திங்கள் அப்படின்றத விட யாரோ சொல்ற ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நமது வரலாற்று துறையில் இந்த சுயமரியாதை இயக்கம் ஒரே ஒரு தலைப்பு, பேராசிரியர் கருணாநிதி தலைப்பு இது ஒரு பிரான ஒரு தான். ஆனா இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு தேவையான சரியான தலைப்பு. அந்த இங்கு வருகின்ற பாலாஜி அவர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்துவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக பாலா வல்லவன் அவர்கள் மோட்டூரில் வைசா மோட்டூரில் உயர்கல்வி வரை பயின்று தனது வாழ்வின் பெரும்பாலான எழுத்து பணியிலும் பதிப்பாசிரியராகவும் இதழாசிரியராகவும் தொகுப்பாளராகவும் பணியாற்றி அர்ப்பணித்தவர். நமது சிறப்பு விருந்தினர் மக்கள் பொதுப்பணியில் மிகவும் ஆர்வமுடையவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஏறத்தாழ இன்றைக்கு இந்த கடந்த நாற்பத்தி ஒரு ஆண்டு காலமாக அவருடைய பணியை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கொள்கை பரப்பாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தோழர் வே ஆனைமுத்து அவர்களுடன் இணைந்து ஆனைமுத்து ஐயா அவர்கள் பெரியாரோடு இறுதி நாட்கள் வரை பெரியாரோடு பயணித்தவர். அவருடைய வாழ்நாள் இறுதி நாள் வரை பெரியார் இந்த கருத்துக்களை உள்வாங்கி அது அப்படியே பெரியார் நம்மிடம் பெரியார் அவர்கள் மறைந்தாலும் கூட மறையவில்லை என்ற கருத்தை மக்களிடம் கொண்டு சென்றவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். இன்றைய தலைமுறையிலே ஆனைமுத்து ஐயா அவர்கள் மிக தெளிவாக அனைவரும் படிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஆனைமுத்து அவரோடு இணைந்து பணியாற்றி பெரியார் பொதுவுடைமை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வருகிறார். என்ற பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் கட்டுரைகள் தொடர்ந்து எழுதி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். அண்ணா அவர்கள் எழுதிய நூல்களில் குறிப்புகள், ஆதி திராவிடர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகள், வாழ்க்கை சுருக்கமும் எழுத்தும் பேச்சும் தொடர்பான வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய நூல்களை தமிழ்குடி பதிப்பகத்தின் வாயிலாக அவர்கள் வெளியிட்டார்கள். அதே போல சதாசிவ பண்டாரத்தார் எழுதிய பிற்கால சோழர் வரலாறு, டாக்டர் மா ராசாமாணிக்கனார் எழுதிய பல்லவர் வரலாறு, கவிஞர் கருணானந்தம் தந்தை பெரியார் வாழ்க்கை வரலாறு வரலாறு சீரும் சிறப்புமாக நமது எழுதிய நமது விருந்தினர்களை தமிழ்நாடு அரசு கௌரவித்து பாரதிதாசன் தமிழர் பேரவை கருத்தட்ட விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் மகூடம் சூட்டியவர் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து அறிவின் ஊற்று, அன்பின் வடிவம், எளிமையின் வடிவம் போன்ற அர்ப்பணிப்புக்கு காரணமான நமது விருந்தினர் அவர்களே சென்னை பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் வரலாற்றுத் துறையின் சார்பாகவும் பேராசிரியர் கருணானந்தனின் பெரியார் அறக்கட்டளை சொற்களின் வாயிலாகவும் இங்கே அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவரும் வாயிலாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்று அறக்கட்டளை சொற்பொழிவை நெருங்கிய பேராசிரியர் மற்றும் இங்கே பேராசிரியர் குமரேசன், பேராசிரியர் சத்யவான், சரவணன் இங்கே பகிர்ந்து பெரியாரினுடைய கருத்துக்களையும் சிந்தனைகளை உள்வாங்கி வயதானும் கூட தொடர்ந்து பல்வேறு கருத்தரங்குகள் இந்த மாதிரி சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து பேசும் பொழுது ஒவ்வொரு நாங்கள் காலையில இங்க பார்க்கலாம், சாயங்காலத்துல பெரியார் பார்க்கலாம். எந்த ஒரு நிகழ்ச்சிகளா இருந்தாலும் சரி, பெரியார் வந்துக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு முறையும் அதெல்லாம் நாங்க போய் பார்க்கும்போது அவர் தொண்ணூத்தி ஐந்து வயதுல ஆசிரியர் அவர் வந்து ஒரே தொண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு வயசுல ஒரே நைட்டு ஒன்பது மணி நேரம் உட்கார்ந்து ஒரு ஒரு மீட்டிங்களும் நான் கண்கூடாம அந்த காட்சிகளை எல்லாம் அவர்கள் எல்லாம் பெரியாருடைய கருத்தை உருவாக்கிய சான்றோர்கள் இங்கே எங்களுடைய துறையிலிருந்து திரும்ப உங்களையும் வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய மாணவ செல்வங்கள் பல்வேறு துறைகளிலிருந்து வருகை தந்துள்ள பேராசிரியர்கள், மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், ஊடகங்கள் அனைவரும் இந்த பேராசிரியர் கருணானந்தன் பேரர் அறக்கட்டளை தொகுப்பின் வாயிலாக ஒரு மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு சிறப்பு செயலர் பேராசிரியர் கருணானந்தன் அவர்களை அவருக்கு பொன்னாடை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாலாஜி வல்லப்பன் அவர்களை சுய மரியாதை ஈக்கம் என்ற தலைப்பில் உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.